ஆக இந்த ரவி பெருமாளுடைய தோட்டம் தென்காசிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டரில் அருமையாக இருக்குது. சுற்றி ஒரு ஓடை ஒன்று ஓடிட்டு இருக்குது. காற்று எப்போவுமே இருந்துட்டு மேலே காற்று ஓடிக்கிட்டே இருக்குது. காற்றுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. காற்றை புசித்து கடுந்தவம் புரிந்து அப்படிங்கிற மாதிரி ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்குங்கிற மாதிரி நல்ல சுத்தமான காற்று வேணும் இல்லையா? இந்த காற்று பாருங்கள், எப்போவுமே இயற்கை காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
இயற்கை காற்று.
பக்கத்தால் குற்றால சாரல் இருக்குது இருக்குன்னு சொன்னது. இங்கே தான் வந்து ஒரு மருத்துவ குடில், வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளி தொடங்கலான்னு ஒரு யோசனைகள் இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு. ஆ
இவ்வளோண்டு கொண்டு கொடுத்தாரு அந்த கண்ணுக்குட்டி எனக்கு ஆட்டுக்குட்டி மாதிரிக்கு நல்ல வாசம்.
ஆ ஆ ஆ அதான் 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 அதான். ம்
ஆனாலும் நம்ம கூட யூஸ் ஆகிடும்.
ஆ புரியுது புரியுது. இங்கே ஓடை ஒன்று ஓடிட்டு இருக்குதுங்க. ஏன் தண்ணி எப்போவுமே போயிட்டு இருக்குது. 10 சிப்பி தண்ணி போயிட்டே இருக்குது. ஒரு 10 சிப்பி தண்ணி எப்பவும் போயிட்டே இருக்குதுங்க. இது பாய்ச்சல் பாருங்கள். இந்த மாடு பாய்ச்சலுக்குரிய மாடு. ஆ பா. ம் புறா புறா ஸ்டேட்டிங் புறா. ஆட இங்கே பாருங்க தொட்டி. ஏ குளிக்கிறதுக்கு அருமையான தொட்டியா? குளிக்கிறதுக்கு
அது 10
குளிக்கிறதுக்கு அருமையான தொட்டியாச்சே. இங்கே பாருங்க.
சரி, நீச்சல் போகிற மாதிரி
ஆ இது எல்லாரும் குளிக்க வச்சிடலாமே.
இது 10க்கு 10
ஆ 10க்கு 10.
பெட்டி
ஆழம் வந்து 7 அடி 6 அடி இருக்குமா?
6 அடி இருக்கும்.
இது 6 அடி கரெக்டாக நெஞ்சு கட்டு 6 அடி கரெக்டாக 6 அடி. அருமையாக போச்சு ஐயா. இது குளிக்கிறதுக்கு அருமையாக போச்சு குளிக்கிறதுக்கு. இது சின்ன குளம், மினி குளம். இவர் நம்ம சின்னசாமி பண்ணியிருக்காரு.
இது இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
சின்னசாமி வந்து சின்ன ஒரு படி.
இன்னொரு படி மட்டும் கட்டணும். இன்னொரு சின்ன படி கட்டி வச்சுன்னா
ஆ அருமை அருமை. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
எல்லாரும் குளிக்கிறாங்க. உள்ள இருந்து வந்து படி மேலே மேலே இருக்கு.
ஆ அருமையா அருமையா. இல்லை இதை கவனிக்கவே இல்லை.
ஒரு ஆளை படி
இது அற்புதமான இடம். சரியா? நம்ம பண்ண வேண்டியது ஒரு சின்ன மாற்றம் தான். ஆமாம், இந்த இடத்துல அப்படியே ஒரு நடுக. நல்லது நல்லது.
ஐயா செப்பலை கழுவுனா கழுவிக்கங்க.
ஆ கழுவிக்கல கழுவிக்கல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது குடிக்கிறதுக்கு அருமையான இடம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம எதிர்காலத்தில் இந்த மருத்துவ பள்ளி ஆரம்பித்தோம்னா குளிக்கிறதுக்கு அருமையான இடம். ஆ இந்த மாதிரி இங்கே இடம் இருக்குய்யா. இந்த இடத்துல இந்த இடம் இருக்குது. ம்.
ம். இந்த இடத்தையே பாரு, இந்த இடத்தையே பயன்படுத்திக்கலாமா? இந்த இடத்தையே அங்கெல்லாம் பண்ண முடியும், இருக்கிற இடத்தையே பயன்படுத்திக்கலாம். இருக்கிற இடத்தையே செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி. இது மின் மோட்டார் இப்போ. ஆ
இப்போதைக்கு சைட்ல இருக்குது.
ரைட் ரைட். தேங்காய் கிடங்கு. ரைட்.
உச்சி
மோட்டார் இருக்குது, மோட்டார் ரைட். அருமை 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 அருமை. ஆ
வெளியே இருக்குது.
ஒரு கருவேப்பிலை செடி இப்படிதான் 7 வருஷம் அது வளருது.
ஆத்துல இறங்கி வீடியோ எடுத்தாங்க.
ஆ ம்.
ஆத்துல இறங்கி.
ஐயா தான் எதிர்காலத்தில் ஒரு மாணவராக வர, அதாவது நாம் என்ன செய்கிறோம்னா,
அவங்க மாணவ 3 மாசம் மட்டும் ஆயிட்டேன், நீங்க தான் நீங்க ஏத்துக்கணும்.
ஆமாம், ஏற்றுக்குவோம் பண்ணலாம். அதனால் நம்ம என்ன ஒரு திட்டமிடுறோம். வெங்கடேசனுடைய நீர் மருத்துவ குருகுல பள்ளி கொண்டு வரதுக்கு திட்டமிடுறோம். அந்த வகையில் இவங்க வந்து மனதளவில் என்ன பண்ணுறாங்க, சரி ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கோம். நம்ம வந்து அட்வான்ஸ்டாக போகிறோம். குவாண்டம் ஃபிசிக்ஸ், குவாண்டம் சயின்ஸு, சாதாரண பணம் சம்பாதிக்கிறது, இயற்கை உணவு, அதெல்லாம் தாண்டி நாம் வந்து நம்ம ஞானிகள் என்ன சொன்னாங்க, அது விஞ்ஞானத்தால் எப்படி பொறுத்துறது, நம்ம வேலை விஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை இணைக்கிற வேலையை செய்யணும்.
ஓ, அது அது ஆமாம் ஆமாம்,
எல்லாத்துக்கும் தேவையான பணம் வந்தாச்சு இல்லையா, அடுத்தது உருப்படியான வேலையை நம்ம செய்யணும். நம்ம ஏற்கனவே ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சாங்க, நியூட்டன் அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுதான்
நம்ம ஆள் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த உலகத்துக்கு நாம் என்ன கொடுக்க போகிறோங்கிறத நம்ம சிந்திக்கணும்.
அதுதான் உலகத்துக்கு என்ன கொடுக்க போறங்கிறது தான் கேள்வி.
என்ன கேள்வி, அவங்க கண்டுபிடிச்சா இவங்க நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம், இனி நாம் என்ன அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறோம்.
அதுதான் அதுதான் நியாயமான கேள்வி. திருப்பி கொடுக்க
இப்போ அந்த கண்டுபிடிப்பு நமக்கு இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தை கொடுத்துட்டு நம்ம பண்ணுவோம். சரிங்களா?
நான் போன வாட்டி ஒரு இருக்குது.
பேசுறத அப்படியே பதிவு பண்ணுங்க.
பாருங்க, இந்த முருங்கையினோட ரகசியம், முருங்கையில் 300 பயன்கள்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ சொல்லுங்கள், அதை திருப்பி சொல்லுங்கள். அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்களுக்கு என்னாச்சு?
ஆப்பிரிக்கா மக்களுக்கு குழந்தை இறப்பு அதிகமானதை பார்த்துட்டு ஒரு வெள்ளைக்காரர் அவங்களுக்காக இந்த முருங்கை இதில் வந்து 92 மினரல்ஸ் இருக்குது.
குழந்தைகள். ம் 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 ம்
முருங்கையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது முருங்கை கீரையில்.
ம் ம்
அவர் பார்த்தாரு, இந்த மக்கள் வந்து எப்படி இவங்க குழந்தைய பிறந்து நல்லா இருக்கணுங்கிறத யோசிச்சு அவங்க எல்லாருக்குமே அவர் சொல்லி கொடுத்தது முருங்கை மரம்.
ம் சரி.
அதை விளைய வச்சு அவங்க சாப்பிட்டு அந்த எல்லா குழந்தைங்களும் தாய்மார்களும் நல்லா இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு எளிய முறையில் பண்ணார். வேற எந்த மருந்தோ மாத்திரையோ எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு நினச்சி ஆராய்ச்சி பண்ணி முருங்கையில் மாத்திரம்தான் இத்தனை சத்து, 100% 92% இருக்கிற ஒரே இது முருங்கைக்காய், முருங்கை இலை.
ம் ம் இது முருங்கைக்கீரை, முருங்கை இலை. அடாடாடா, அற்புதம்.
அதை பண்ணி அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் ஃபுல்லாக அந்த மக்களுக்கு கொடுத்து அவங்க குழந்தைங்க நல்லா இருக்குது.
ம்
அது டெய்லி அவங்க கீரை பண்ணி சாப்பிட்றாங்க.
ம்
அது நம்ம ஊர் முறையில் தான் பண்ணுவாங்க.
பண்ணுறாங்க.
அது குக் பண்ணுறது கூட எப்படி பதம் முறை கூட சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை அனுப்புகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.
அருமை அருமை. நன்றி நன்றி நன்றிங்க.